வேளச்சேரி தீபம் அறக்கட்டளை நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை தொடர்ந்து வள்ளலார் அவர்களுடைய சிறப்புகள் பற்றியும் தீபம் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் பற்றியும் பார்த்துட்டு வரோம். இந்த நிலையில இனி வாரா வாரம் வியாழக்கிழமை ஐயா துரைசாமி அடிகள் நமக்காக வள்ளலார் அவர்களுடைய வரலாற்றை பற்றியும் நம்மளோட பல சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க போறாங்க. அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு ஜோதி வழிபாடு பற்றி பார்க்க போறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
நான் எல்லா உயிரிலும் உட்காந்துருக்கிறேன், ஆனால் நீ என்னை எதிரியாக பார்த்து கொண்டிருக்கிறாய். எதிரில் இருக்கிறவன் எதிரின்னே நினச்சி கொண்டிருக்கிறான். அதனால தான் உலகத்தில் போர்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. தீபம்னு பேர் வச்சதுக்கே காரணம் இந்த எளிய முறையில் அவர்கள் ஞானத்தை பெற்றுக்கொள்ளட்டும் அப்படின்னு வச்சுட்டாங்க. எப்பூசம் தவறினும் தவறாதீர் தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவார் வள்ளல் பெருமான்.
ஐயா, தீபத்துல எங்கேயுமே உருவ வழிபாடு இல்லை, ஜோதி வழிபாடு தான் பண்றாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்னையா?
ஒளி ஒன்றே அண்ட பகிரண்டமெல்லாம் விளங்கி அப்படின்னு சொல்லுவார். ஒளிதான் நமக்கு தோற்றப்படக்கூடியது, மற்ற ரெண்டும் தோற்றப்படாது. இப்போ பாருங்க, இறைவன் எப்படி இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் ஸ்பேஸ், வெளி, வெளின்னாக்கா அதுக்குள்ளே எதுவுமே இல்லை, வெளி ஸ்பேஸ். ஸ்பேஸில் தான் வந்து சவுண்டு, ஒலி உண்டாகும். அப்புறம்தான் ஒளி உண்டாகும். ஒளி வெளியிலே 5, உடம்புல 5. ஏற்கனவே அந்த சார்ட்டில் உங்களுக்கு காமிச்சிட்டேன். அந்த புறத்தில் விளங்கக்கூடியதை தீபத்தில் கொண்டு வந்து காட்டி அதை அகத்திலே வெளிப்படுத்தி கொள்வதற்குத்தான் தீபத்தை காட்டினாங்க. அதனால் தீபத்திலேயே தீப பயிற்சியே 10 வகை பயிற்சி படும். அந்த 10 வகை பயிற்சியில் மொதல் பயிற்சியே கண்களால் தீபத்தை பார்க்கறது, அப்புறம் இடத்தால் தீபத்தை பார்க்கறது, வலத்தால் தீபத்தை பார்க்கறது, தீபத்தையே அப்படியே தனித்தனியாக பிரித்து பார்ப்பது, சேர்த்து பார்ப்பது, அணுவை குவித்து பார்ப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 வகை பயிற்சி அதில் இருக்குது. அதுக்காக தான் அந்த 10 வகை பயிற்சிகள்லாம் தனித்தனியான ஆசிரியர்களால் தான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். அதையெல்லாம் உள்ளடக்கியது. நீ சாதாரணமாக வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சுக்கோ. விளக்கேற்றி வச்சுனாக்கா அதில் வந்து பகுதி மூன்றாகிய ஜோதி மூல பகுதிகள் முற்றும் அப்படின்னு நடுக்க பாட்டு போகும். அதுபோல் அந்த 3 வகையான பகுதிகளை உள்ளடக்கியது அந்த ஜோதி. அதனால் மும்மலங்களை நீக்கும், முத்தேக சித்தியை நமக்கு தரும். அதனால் இதுதாண்டா கண்ணா வழி அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை நீ பார்க்கணுன்னாக்கா ஒளி இருந்தாக்கா உலகத்துக்கு வெளிச்சம். அதை போல் உன் கண்களுக்கு ஒளி இருந்துன்னா உனக்கு இந்த உலகத்தில் நடமாடுறதுக்கும் முடியும். அந்த பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் பொதுவாக கண் சம்பந்தப்பட்ட பயிற்சிகள் இருக்கின்றது. இதில் பாருங்க, ஒரு பாட்டு ஒரு சித்தர் சொல்றார். அந்த கொடுப்பையிலே லேசாக ஆத்தாளே கொண்டு வா மண்டலந்தானா தாளே.
நடுப்பகலில் நட்சத்திரம் ஆதாளே நாம் காண தோன்றுமே ஆதாளே. கொடுப்பேன்னாக்கா சாதாரணமான பொன்னாங்கண்ணின்னு தெரியும் உங்களுக்கு. அது பூ வந்துட்டா அதுக்கு பேர் கொடுப்பேன்னு பேர். முற்றிய பொன்னாங்கண்ணின்னு சொல்றார் அவர். கொடுப்பையிலே லேசாக ஆத்தாளே, அதை கொண்டு வா மண்டலம்தான் ஆத்தாளே. 40 நாள் தொடர்ந்து, 48 நாள் தொடர்ந்து நீ அதை சாப்பிடுவாயனால் நடுப்பகலில் நட்சத்திரம் ஆத்தாளே, நடுப்பகல்லையே சூரியனை பார்க்கலாம் அப்படின்றார். கண் கூசாதுன்றார், அந்த சக்தியை தரும்ன்றார். இதை போன்றவைகளை எல்லாம் தான் வள்ளல் பெருமான் 480 வகையான மூலிகைகளை குறித்து சொல்லியிருக்கார். இது வரைக்கும் வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிற மூலிகைக்கு ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஆள் இல்லை. அதுல ஒரு 108 மூலிகைகள் வரைக்கும் ஐடென்டிஃபை பண்ணியாச்சு. அவைகளில் பிரதானமானவைகள் இருக்கின்றது. அதுங்களே இந்த பிரதம உள்ளுடம்பை நீடி நம்முடைய தேகத்தை காப்பாற்றும் அத்தன்மை வாய்ந்தது இருக்கின்றது. ஆகையினால தீப வழிபாடு தான் மிகச்சரியான வழிபாடு, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. மற்ற உருவங்கள்ல இருந்துட்டு உருவருவத்துக்கு வரணும், உருவருவத்தில் இருந்துட்டு அருவத்துக்கு போகணும். இப்போ நம்ம ரெண்டாவது நிலையில கொண்டாந்து விட்டுட்டார். உருவங்களையே இன்னும் பார்த்து கொண்டிருக்காதா கண்ணா, உருவங்களில் தான் பார்க்கணும்னு ஆசைப்படுறியா? எதிரில் நான் தான் உட்காந்துருக்கேன்டா கண்ணா, எல்லா உயிர்லையும் நானே உட்காந்துருக்கேன். அதனால பார்த்துட்டு உடனே உனக்கு எவ்வுயிர் திரளும் என்னுயிர் எனவே எண்ணி நல் இன்புறச் செய்யவும் அவ்வுயிர்களுக்கு வறுமிடையூற்றை அகற்றிய அச்ச நீக்கிடவும் செவ்வையற்றுனது திருப்பதம் பாடி சிவசிவ என்று கூத்தாடி ஒவ்வொரு கழிப்பால் அழிவுறாதிங்கே ஓங்கவும் இச்சைகான் எந்தாய் அப்படின்னுவார். அதுபோல அந்த ரகசியத்தை சொல்லிட்டார். அதனால நான் எல்லா உயிரிலும் உட்காந்துருக்கிறேன், ஆனால் நீ என்னை எதிரியாக பார்த்து கொண்டிருக்கிறாய், எதிரில் இருக்கிறவன் எதிரின்னே நினச்சி கொண்டிருக்கிறான். அதனால தான் உலகத்தில் போர்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போர்கள்லாம் நீங்கணும்னு சொன்னாக்கா அந்த அரசர்களுக்கு சத்துவ உணவை சாப்பிடுவார்களே ஆமாகில் அரசன் சத்துவ குணங்களை கொண்டு நாட்டு மக்களுடைய குறைகளை நீக்கி எல்லாரும் இன்பமுறை செய்வதற்காக இருப்பார்கள். அதனால் நாம் தீபத்தில் இந்த தீப வழிபாட்டை செய்வதற்கே காரணம், இதுக்கு தீபம்னு பேர் வச்சதுக்கே காரணம், இந்த எளிய முறையில் அவர்கள் ஞானத்தை பெற்றுக்கொள்ளட்டும் அப்படின்னு வச்சுட்டார்.
ஐயா, நம்ம தீபத்தில் இருக்க திரை ரகசியம் பற்றி கூறுங்கய்யா.
பொதுவாக பூசம், எப்பூசம் தவறினும் தவறாதீர் தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவார் வள்ளல் பெருமான். பூசம் நட்சத்திரம் ஞானகாரகன். அன்றுதான் சாமியே வந்து பூச நட்சத்திரத்தில் தான் தான் ஒளி தேகத்தில் நிரந்தரமாக அதில் ஐக்கியமானாங்க. 27 நட்சத்திரங்களுடைய படங்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அதற்காகவே ஒரு நூல் எழுதியிருக்கு. அந்த ஆகாயத்தில் எந்தெந்த நட்சத்திரம் எந்தெந்த அந்த நட்சத்திர நாளில் ராத்திரி 12 மணிக்கு பார்க்கணும். அப்படி ராத்திரி 12 மணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த நட்சத்திர தொகுதியில தான் அந்த சந்திரன் ஊர்ந்து செல்லும். அந்த சந்திரன் ஊர்ந்து செல்லும். அதில் மற்ற பூசங்கள்லையும் வடலூர் பெருவழியில் நம்ம தீபம் போன்ற நிறுவனங்கள்லையும் பூச நாட்களை சிறப்பாக கொண்டாடுகிறோம். அந்த நாட்களில் 6 திரைகளை நீக்கி ஜோதியை பார்க்க காட்டுறோம். தைப்பூசத்தில் மட்டும் 7 திரைகளை நீக்கி அதை அந்த ஜோதியை நேராகவே பார்க்கலாம். அந்த ஜோதியை நேராக பார்க்கணும் அப்படின்றதே கற்பூர ஜோதியைத்தான் அந்த கண்ணாடியில் பிரதிபலித்து நாம் புறத்தில் பார்க்கிறோம். இது செயற்கையாக உலகுக்கு காட்டப்படுகின்றது. இந்த ஜோதி நம்முடைய புருவ மத்தியில்தான் விளங்கி கொண்டிருக்கின்றது. இவைகளை நீங்கள் விலக்கி கொள்ள வேண்டும், திரைகளை நீக்கி கொள்ள வேண்டும். அழுத்தமான திரையாக இருக்கக்கூடிய அந்த பச்சை திரை எப்படி நீங்கணும் அப்படின்றதுக்கு அந்த பேருபதேசத்தில் விளக்கமாக சொல்லியிருக்கார். கருவின் மாமாயை கரும்பெரும் திரையால் அப்படின்னு சொல்லிட்டு அகவல்லையே அதை சொல்லிட்டு வருவார். அந்த கருப்பு திரை, நீலத்திரை, பச்சை திரை என்று செம்மை திரை, செம்மை திரையால் சித்துரு ஒளியை அம்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி, பொன்மை திரையால் மெய்ப்பதி ஒளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி, வெண்மை திரையால் மெய்ப்பதி ஒளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி, கலப்பு திரையால் கருதனுபவங்களை அலப்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. கலப்பு திரை 7 நிறங்களையும் உட்கொண்டதாக இருக்கும். எப்பொழுதும் முக்கிய நிறங்கள் 3. அந்த முக்கிய 3 நிறங்களை கொண்டுத்தான் மற்ற நிறங்களையே தோற்றுவிக்க முடியும். ஆனால் அந்த 3 நிறங்களை இயற்கையானது அதை தோற்றுவிக்க முடியாது. அப்படிப்பட்டது அந்த பச்சை திரை, அந்த செம்மை திரை, சிவப்பு திரை அப்படின்னு சொல்லுவார். அடுத்து நீலத்திரை, அதுதான் கருப்பும் நீலமாக வெளிப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அத்தனையும் அழுத்தமாக இருக்கக்கூடிய, அதி அழுத்தமாக இருக்கக்கூடியது அந்த கலப்பு திரையாக இருக்கும். அந்த கலப்பு திரை நீங்கினால் அடுத்து நேராக ஜோதியை தான் நம்ம பார்க்குறோம். அது பூசண நாளில் இந்த 6 திரைகளை நீக்குவதற்கு ராகாதிகளை நீங்கள் ராகாதிகள் என்று சொல்லக்கூடிய அந்த 8ஐயும் நீக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னாக்கா அந்த மொத்தம் 9 திரைகளை வள்ளலார் சொல்லுவார். 7 திரைகளை தான் திரையிட்டு காண்பிச்சார். மற்ற 2 திரைகளும் ஒரே திரையில கீழவும் மேலவுமாக இருக்கும். இப்படிப்பட்ட அதிசயங்கள்லாம் வள்ளலாருக்கு இறைவன் உணர்த்தினார். அதனால் வடலூர் பெருவழியிலும் நம் தீப தன்னுடைய அறநிலையத்திலேயும் இந்த ஜோதி தரிசனத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றோம்.